Welcome to my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில டிப்புகள் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. கண்டிப்பாக ஒரு டிப்பாவது உங்களுக்கு தேவைப்படலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாமா? டிப் நம்பர் 1, நம்ம சார்ஜர் வந்து ரெகுலராகவே நம்ம இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு போவோம். எங்கேயும் போகிறோம் அப்படின்னா இல்லை எடுத்து வைக்கிறனால நம்ம அப்படி தான் வைப்போம். ஓகே, இன்னொரு சூப்பரான ஒரு டிப் ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள். உங்களுக்கு எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேங்க. முன்னுக்கு இருக்கிறத வந்து கொஞ்சோன்னு எடுத்து இப்படி கையில் பெருவிரலை வச்சு பிடிச்சிக்கிறணும். அந்த இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற வயரை வந்து ஒரு சுற்று, 2 சுற்று, 3 சுற்று சுற்றி நாலாவது சுற்று சுற்றும் போது அந்த இதுக்குள்ளே அதை வந்து ஓட்டணும். இந்த ஏற்கனவே எக்ஸ்ட்ரா பிடிச்சிருந்தோம்னா அதுக்குள்ளே ஓட்டிட்டு கீழே உள்ள வயர் ஒன்று இருக்குது பாருங்கள், அதை வந்து பிடிச்சி நீங்கள் இழுக்கணும். இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இறுக்கமாகி நின்றுக்குருவாங்க. கலரவே கலராது. நீங்கள் எப்படி தான் இது பண்ணாலும் இது வந்து கலரவே கலராது. ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்கள் எதுலேயும் மாட்டி விட்டுனா கூட மாட்டி விட்டுக்கரலாம். ஓகே, இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்பு போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு தேங்காய் துவையல் செஞ்சேன். அது சிம்பிளாக 2 பேருக்குள்ளது மட்டும் செஞ்சது. ஓகே, ரெண்டு பட்டை மிளகாய் எடுத்து லேசாக அடுப்பில் வந்து சுட்டு நாலாக வந்து பிச்சுக்கிட்டேன். பிச்சு போட்டுக்கிறேங்க. ஓகே, அப்புறம் இன்றைக்கி ஒன்று நெல்லிக்காய் சைஸ், அரை நெல்லிக்காய் சைஸ்க்கு ஒரு சின்ன புளி, அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பு தேங்காய் பூ எடுத்துக்கிறேங்க. ஃப்ரெஷ் கோகோனட் இருந்தால் இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டு ஒரு 2 சுற்று உங்கள் மிக்சியில் வந்து சுற்றிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பொருள் வைக்கணும். அவ்வளோதான். நல்லா நொர நொறப்பாக சுற்றியாச்சா. இப்போ என்ன செய்யுங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போடுங்க, 2 வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுங்க, 2 பல்லு பூண்டு. அதோட இதையும் லேசாக சுற்றிக்கிறங்க. உங்களுக்கு ரொம்ப பொழு உளுண்டு இருக்கிற மாதிரி இருந்தால் லேசாக தண்ணியை தொளிச்சு கூட நீங்கள் வந்து இந்த துவையலை அரைச்சிக்கிறலாம். ஓகே, இந்த குறை உரண்டு அரைச்ச துவையலை வந்து நீங்கள் கீரைச்சாரோட வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றவங்க எல்லோரும் கீரைச்சாருக்கு ரொம்ப அட்டாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? டிப்பு, நம்ம வீட்டில் உள்ள பசங்க வந்து நம்மளுக்கு துணிகளை வந்து துவைச்சி அப்படியே கட்டில்லையும் அங்கங்கேயும் குமிச்சே போட்டுருவாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஈஸியாக எப்படி மடித்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு சொல்கிறேன். ஒரு டிஷர்ட் எடுத்துக்கிறேங்க. 2 கையும் முதல்ல மடக்கிக்கிறேங்க. மடக்கிட்டு அதோட கழுத்து பகுதி இருக்குல்ல, அதை வந்து அந்த கையோடு சேர்த்து அப்படியே வச்சுக்கிறேங்க. அது இதை விட கூடுதலாக மடிக்கக்கூடாது. அதோட இந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த ஓரம், அதை வந்து அப்படி வைங்க. ஒரு மடிப்பு. அப்புறம் இந்த சைடு ஒரு மடிப்பு மடிச்சுக்கிறேங்க. ரெண்டையுமே ஒரே லெவலுக்கு வச்சுக்கிறேங்க. ஓகேயா, வச்சுட்டு அப்புறம் தலைப்பகுதி அந்த கழுத்து பகுதியை வந்து எடுத்து ஒரு மடக்கு மடக்குங்க. அப்புறம் கீழே உள்ள பகுதியை எடுத்து ஒரு மடக்கு மடக்குங்க. முடிஞ்சிருச்சு. அப்புறம் தலைப்பகுதி இன்னொரு, அதாவது கழுத்து பகுதி இன்னொரு பக்கமாக இது பண்ணி இந்த பேக்கெட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே சொருகி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படித்தான் கலைச்சாலும் உங்கள் பசங்க அது வந்து கலையவே கலையாது. குட்டீஸில் இருக்கிற வீட்டில் இதை செஞ்சுக்கிறேங்க. இந்த மாதிரி இதை வச்சு கையை வந்து மடக்கிக்கிறங்க. மடக்கிக்கிட்டு இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். அதோட இந்த மாதிரி ஓரத்தை அப்படி மடிச்சுக்கிறங்க. ஓகே, அகலமான டிஷர்ட்டுக்கும் எப்படி செய்யணும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி அந்த சைடு ஒரு மடிப்பு, இந்த சைடு ஒரு மடிப்பு. கையை முதல்ல மடக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்யணும். அதுக்கப்புறம் அதோட கழுத்து பகுதியை வந்து இந்த மாதிரி செய்யுங்க. அப்புறம் இப்படி அந்த அடியை கீழே உள்ளதை அப்படி செஞ்சுட்டு 2 மடிப்பு கழுத்து பகுதியை மடிச்சுட்டு மூணாவது மடிப்புக்கு வந்து அந்த பேக்கெட் மாதிரி இருக்கிறதெல்லாம் உள்ளுக்குள்ளே சொருகி வச்சுருங்களேன். உங்களுக்கு சூப்பராக நல்லா சூப்பராக நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நல்லா வலு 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 நீங்கள் மடித்து நல்லா சூப்பராக வச்செல்லாம் எப்படி தான் இது பண்ணாலும் உங்களுக்கு கலையாது. ஓகேயா, இந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இன்னும் ஒன்று பெரிய பெரிய டிஷர்ட்டாக இருந்தால் எப்படி மடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இதே அளவுக்கு இந்த மாதிரி கையை வந்து அந்த சைடு இந்த சைடும் இப்படி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த கையை இன்னொரு பகுதிக்கு இன்னொரு தடவை லேசாக அப்படி மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு அதே மடக்கின பகுதி இன்னொரு ரெண்டு லேயராக நீங்கள் மடக்கணும். இன்னொரு தடவை மடக்கணும். ஓகே, ஒரு தடவை மடக்கிட்டு இன்னொரு தடவை மடக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த சின்ன டிஷர்ட்டுக்குள்ள சைஸ்க்கே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு புரியுதா? இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிக்கிறேங்க. இந்த சைடும் ரெண்டாக மடக்கணும், அந்த சைடும் நம்ம ரெண்டாக மடக்கணும். நல்லா அழகாக நீட்டாக ரெண்டு கையும் வச்சு நல்லா நீட்டாக அழகாக வச்சுக்கிறோங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கழுத்து பகுதியை வந்து இந்த மாதிரி எப்பவும் போல் இப்படி மடக்க வேண்டியது. உங்களுக்கு ஒரே அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் இன்னொரு மடக்கு மடக்க வேண்டியது. அப்புறம் இந்த கீ பகுதியை வந்து ஒரு மடக்கு மடக்கி இதை வந்து அந்த பேக்கெட் மாதிரி இதுக்குள்ளே சொருகிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி மடித்து வச்சுருங்களேன். உங்கள் பசங்க வந்து எப்படி தான் கலைச்சாலும் உங்களுக்கு கலைக்கவே முடியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த துணியை கலைச்சி போடுறது ரொம்ப நம்மளுக்கு டென்ஷனாக இருக்கும். அது சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்லேயும் சரி, பசங்க இருக்கிற வீட்லேயும் சரி, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப குமிச்சு குமிச்சு போட்டிருப்பாங்க. அதை பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வராது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலியும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாமா?
இப்போ நம்ம தேங்காய் பூ வந்து 2 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி வைக்கலாங்கிற டிப்பு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி தேங்காய் கொப்பரை தேங்காயை வந்து நீங்கள் எடுத்து எடுத்து குட்டி குட்டியாக கட்டிங் பண்ணி மிக்சியில் போட்டு விட்டு விட்டு பவுஸ் மூட்டில் விட்டு விட்டு நீங்கள் சுற்றினீன்றாலே ஒரு 3-4 சுற்று சுற்றினாலே உங்களுக்கு தேங்காய் பூ ரெடி ஆயிரும். ஒரு செகண்டில் உங்களுக்கு தேங்காய் பூ ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் திருவுற வேலை மிச்சம் நம்ம எல்லாருக்குமே. ஓகேயா, இந்த மாதிரி திருவுன தேங்காயை
இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், டப்பா வந்து காஞ்சி போன டப்பாவாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஃபுல்லாக ஏற்றிடாதீங்க தேங்காய் பூவை. எவ்வளோ பெரிய டப்பாவாக இருந்தாலும் சரி, முக்கால்வாசி தான் நீங்கள் டப்பாவில் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து ஸ்பூன் போட்டு ஒரு ஒரு தடவை நீங்கள் எடுக்கையில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐஸாக இருக்கையிலே நீங்கள் எடுத்து தனியாக வச்சுட்டு இதை தூக்கி மறுபடியும் ஃப்ரீசருக்கு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மாதம் வரைக்குமே உங்கள் தேங்காய் பூ கெட்டுலாம் போகாது, வாடை வராது, ஃப்ரெஷ்ஷு கோகோனட் மாதிரியே இருக்கும். ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி சில்லு சில்லாக வச்சுருக்கிறோம்ல, அதை கூட நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சு தேவைக்கு ஒரு நாலு பல்லு அப்படி எடுத்து நீங்கள் போட்டு அரைச்சிக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பூனில் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த முக்கால்வாசி இது தான் நம்மளுக்கு இருக்கணும், ஃபுல்லாக மூடிடக்கூடாது. இதை ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கிறோங்க.
இது ப்ரெஷரில் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இது ஓகே. ஆனால் அந்த மாதிரி மட்டும்தான் எடுக்கணும். நீங்கள் அடிக்கடி ஐஸு போனப்புறம் நீங்கள் எடுத்து எடுத்து வெளியிலையும் உள்ளுக்குலையும் வச்சிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் பூ கெட்டு போயிடும். இந்த தேங்காய் பூவை வந்து
இந்த தேங்காய் பூ ஜில்லரில் வைக்க போகிறோம். ஒரு வாரம் வரைக்கும் தான் இது கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இது ஃப்ரீசரில் இருக்கிறது நம்மளுக்கு 1.5 மாதம் 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். நம்ம ஜில்லரில் வைக்க போகிறோம். தயிர், பால், அதுக்கப்புறம் பட்டர்லாம் வைப்போம்ல, அந்த இடத்துல ஜில்லுன்னு இருக்கும், ஆனால் ஐஸ் பிடிக்காது. அந்த இடத்துல இதை வச்சுக்கிறது. இது ரெகுலர் யூஸ்க்கு ஒரு வாரம் வரைக்கும் தான் நீங்கள் அதில் வைக்க முடியும், இல்லைனா கெட்டு போயிடும். ஃப்ரீசரில் வைக்கிறது உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வரைக்குமே உங்களுக்கு எதுவுமே ஆகாது. 2 மாதத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த தேங்காய் பூவில் வந்து எப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணலைன்னாலும் அந்த தேங்காய் பூவில் வந்து ஒரு மாதிரியான ஒரு கெட்டு போகாது. ஆனால் ஒரு மாதிரியான ஒரு
தேங்காய் வந்து ஒரு எண்ணெய் விட்டது மாதிரி ஒரு வாடை வந்துடும் தேங்காய் பூ. 2 மாதம் 3 மாதம் 4 மாதம்லாம் ஃப்ரீசர்லேயே யூஸ் பண்ணாமல் வச்சா கூட ஓகே. 2 மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சாச்சா ஓகே, அது இருக்கட்டும். நம்ம இப்போ ஜில்லரில் இதை வச்சுருங்க. ஜில்லரில் முடிஞ்சாலும் மறுபடியும் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து காவாசி எடுத்து மறுபடியும் இதே டப்பாவில் போட்டு ஜில்லரில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா தேங்காய் பூ உங்களுக்கு கெட்டே போகாது.
கொப்பரை தேங்காயை மிக்சியில் அரைச்சது நம்ம வந்து எடுத்து வச்சுட்டோம். ஃப்ரீசர்லேயும் ஜில்லர்லேயும் வச்சுட்டோம். இப்போ இந்த வெள்ளை கலராக நம்ம மேலே உள்ளதை செதுக்கிட்டு தோலை செதுக்கிட்டு வெள்ளை தேங்காய் பூ வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி தோலை செதுக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். சில இதுகளுக்கு சில டிஷ்ஷுகளுக்கு உங்களுக்கு வந்து வெள்ளை தேங்காய் பூ வேணும்ல, அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி தோலை இது பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து 4 சுற்று சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெள்ளை கலராக தேங்காய் பூ சூப்பராக வந்துடும். இதை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் நீங்கள் வச்சுக்கிறலாம். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அப்படி எடுக்கவே இல்லைன்னா 1.5 மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஓகேயா? இப்போ இந்த தேங்காய் பூ வந்து கெட்டு போகாமல் 4லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம எப்படி வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு டிப்பு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நல்லா வெயில் பிடிச்சிருந்தா நீங்கள் வெயிலே காய வைக்கலாம். இப்போ வந்து மழை சீசனால் அது வேண்டாம். ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இல்லைன்னா அவன் இருந்துச்சுன்னா நீங்கள் அவனில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சு மறுபடி அதை கிண்டி விட்டு இன்னொரு தடவை ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தேங்காய் இது ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சுருக்குறோம். கோழி அடுப்பில் வச்சு மெதுவான அடுப்பு தீயில் வைங்க. வச்சு நல்லா கிறிஸ்பியாக அதை வந்து வறுத்துக்கிறோங்க. ரொம்ப கருக்க விட வேண்டாம். கருக்க விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பால் வந்து நம்மளுக்கு அந்த வெள்ளை கலராக கிடைக்காது. தேங்காய் பால் வேணுங்கிறப்ப கிடைக்காது. ஆனால் தேங்காயோட டேஸ்ட்லாம் இருக்கும், அந்த கலர் கிடைக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் வெள்ளையாகவே வறுத்து எடுத்துக்கிறோங்க. வறுக்கணும், ஆனால் வந்து கருக்கக்கூடாது. கையே விடாமல் நல்லா புழு புழு புழுண்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. ஆறுன பிறகு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்களேன். உங்களுக்கு 3 மாதம் வரைக்குமே வெளியே வச்சாலே உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. நல்லா கிறிஸ்பியாக நல்லாவே வறுத்தாச்சு. இது காய்கறியெல்லாம் செய்யும்போது நீங்கள் லைட்டாக அப்படி எடுத்து தூவி விட்டுக்கிறலாம். பால் எடுக்கிறனா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நீங்கள் பால் எடுத்துக்கிறலாம். நல்லா பால் நல்லாவே வரும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க கூட தேங்காய் பூ கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொண்டுட்டு போகலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவே நீங்கள் நிறையா செஞ்சு ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுக்கிறீங்களா, எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஃப்ரிட்ஜுக்கு வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டெல்லாம் போகாது. நெக்ஸ்ட் போல் சந்திக்கலாமா? Bye, see you.